எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதை 3 நாள் தலையணைக்கடியில் வைத்து உறங்குங்கள். உங்களை விட்டு வறுமை, கெட்ட சக்தி விலகிடும், பணம் வந்து கொண்டே இருக்கும், திடீர் அதிர்ஷ்டம், பணக்கார யோகம் கிடைக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நிறைய பேர் கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறோம். சம்பாதிக்கிற பணம் கையில் தங்கறதில்ல, வீண் விரைய செலவு வருது. வேலை வேலை வேலைன்னு தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் பணம் ஏன் நமக்கு அதிகமாக நம்ம வீட்டில் சேர மாட்டேங்குது? இப்போ தங்கம் விற்கிற விலைக்கு தங்கம் வாங்கணும்னு நினச்சாலே கனவாக போயிடும் போல இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்க்காம பிள்ளைங்க நடுவில் டவுட்டு கேட்குறீங்க, ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு அதில் எல்லாத்தோடைய விளக்கமும் நான் நடுவில் நடுவில் நிறைய வேற ஹிண்ட்டு வேறு நிறைய கொடுத்துருப்பேன். ஏன்னா என்ன இது கொடுப்பேன்னு பார்த்தீங்கன்னா, கோவிலில் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு முதற்கொண்டு நான் சொல்லுவேன். இப்போது தலையணை கடியில் வச்சு உறங்குங்க அப்படின்றனா அது ஃபஸ்ட்டு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம். இந்த எலுமிச்சம்பழத்தை என்ன பண்ணணுன்றதை முதல்ல சொல்கிறேன். இதை என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு இப்போ மாதவிடாய் இருந்ததுன்னா இதை யூஸ் பண்ணாதீங்க பெண்கள். ஆண்களாக இருந்தால் பாய்ப்படுக்க இருந்தால் கூட இதை யூஸ் பண்ணாதீங்க. அந்த 3 நாட்கள் மட்டும் விரதமாக இருங்க. ஏன்னா நமக்கு நல்லது நடக்கணும், நம்ம வீட்டில் பணம் சேரணும், கடன் அடையணும். நமக்கு கெட்ட சக்தி ஏதோ பிடிச்சிக்கிட்டு இருக்குது, நம்ம வீட்டுக்கு எந்த ஒரு நல்லதும் நடக்க மாட்டேங்குது. அப்போ இது நல்லது நடக்கணும், நம்ம வீட்டில் எல்லாமே சுப செய்தியாகவே இருக்கணும். திடீர் அதிர்ஷ்டம், திடீர்னு அதிர்ஷ்டம் என்ன மாதிரி வரும்னு சொல்ல முடியாதுங்க. ஆனால் இதை நீங்கள் செய்ய செய்ய பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு தரம் செய்வீங்க, கண்டிப்பாக இதை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. ஏன்னா எலுமிச்சம்பழத்துக்கு அவ்வளோ ஒரு பவர் உண்டு. அது என்னென்னா அதுக்கு அதோடைய பேரே பார்த்தீங்கன்னா வெற்றிக்கனி, தேவக்கனி, அமுதக்கனின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? கனின்னு தான் அதை நம்ம சொல்லுவோம். எலுமிச்சம்பழன்றது கனின்னு சொல்லுவோம். நல்ல கனிஞ்ச பழமாக, கரும்புள்ளி இல்லாத ஒரு பழம். நான் சொன்ன இந்த 3 நாள் மட்டும் அசைவம் சாப்பிட்டா கூட தப்பு கிடையாது. ஏன்னா இந்த பாய்ப்படுக்க இந்த மாதவிடாய் சமயத்தில் மட்டும் செய்யாதீங்க. இந்த 3 நாட்கள் நீங்கள் இதை மறக்காமல் இதை செய்யுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன். அந்த எலுமிச்சம்பழத்தை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இரவு படுக்கும் பொழுது தலையணைக்கு அடியில் வச்சுக்கிட்டு நீங்கள் ஓம் காளியே போற்றி, ஓம் மகாகாளி போற்றி, எந்த காளி தேவி வேணாலும் இருக்கலாம், இல்லைன்னா அந்த துர்காதேவி அம்மாவும் இருக்கலாம். ஸ்ரீ துர்காதேவியே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஸ்லோகம் தெரிஞ்சால் கூட சொல்லுங்கள். துர்காதேவியை போற்றி சொல்லிட்டு துர்காதேவியே துணைன்னு சொல்லிட்டு படுங்க. அந்த காளி அம்மா நம்மளோட எந்த ஒரு கஷ்டத்தையும் நம்மளேருந்து விடுதலை பண்ணிடுவாங்க.
மொதல் நாள் நம்ம வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க பழத்தை, மறக்காமல் அந்த பழத்தை காலையில் எழுந்த உடனே எடுத்து வேறு ஒரு இடத்துல பீரோவில் கூட ஒரு துணியில் மடித்து வச்சுருங்க. திரும்பி நைட்டு அதே மாதிரி காளிதேவி துணை காளிதேவி துணைன்னு துணைன்னு எந்த அம்மாவை எந்த அம்மா வேணால் அங்காள பரமேஸ்வரியை கூட சொல்லலாம். நீங்கள் சொல்லிவிட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை 3 நாட்கள் கரெக்டாக 3 நாள் வச்சுருந்தா போதும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் வெள்ளிக்கிழமை நைட்டு வைக்கிறீங்க, இல்லை திங்கக்கிழமை சனிக்கிழமை நைட்டு வச்சோம்னா சனி ஞாயிறு திங்கள் 3 நாள் வச்சுருந்துருமா, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போயிட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கிட்டு போகணும் கோவிலுக்கு. அதனால தான் நான் வந்து உங்களை இந்த தீட்டு தெடுக்கு இருக்க வேண்டாம்னு சொன்னேன். இந்த எலுமிச்சம்பழம் ஏன்னா கவுச்ச சாப்பிட்டா கூட தவறு கிடையாது, கவுச்ச சாப்பிட்டு படுத்து தூங்கினா கூட அது தவறு, அதனால் தவறு கிடையாது. இந்த எலுமிச்சம்பழத்தை அப்படியே எதுவுமே பண்ணாதீங்க. அப்படியே குளித்து முடிச்சுட்டு இந்த பழத்தை எடுத்துக்கிட்டு காளிதேவி சன்னதிக்கோ இல்லை அங்காளம்மா கோவில் இருக்காங்க, இல்லை துர்காதேவி கோவில் இருக்காங்க, அந்த கோவிலுக்கோ போயிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா சூளம் இருக்கும். அந்த சூளத்தில் இந்த பழத்தை சொருகிட்டு வந்துருங்க. வேறு ஒன்றுமே தேவையில்லை. உங்களை பிடிச்சது எந்த வறுமையாக இருந்தாலும், எந்த கெட்ட சக்தியாக இருந்தாலும், எப்பேற்பட்ட கண் திருஷ்டியாக இருந்தாலும், நீங்கள் 3 நாட்கள் அந்த தலையணைக்கடியில் வச்சு வச்சு படுத்ததை உங்ககிட்ட மேலே இருக்கிற அந்த கெட்டதெல்லாம் அது உறிஞ்சிக்கும். இனிமே நடப்பதெல்லாம் நன்மையாகவே இருக்கும். நீங்கள் நினச்சி இது ஒரு நிமிஷம் இதை நான் செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி போய் நான் இன்றைக்கி போடுற வீடியோ நீங்கள் வர்ற ஞாயிற்றுக்கிழமை போய் செய்கிற மாதிரி சொருகிறதா இருந்தாலும் ஓகே. செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இதுக்கு உகந்த நாள், இந்த அன்னைக்கு வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்தது என்ன, இன்னொன்று என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு துணி எடுத்துக்கோங்க. நம்ம ஒரு மஞ்சள் கலர் துணியை இதை எடுத்துப்போம். நான் வந்து மஞ்சள் கலர் துணி தான் எடுத்திருக்கிறேன். அந்த மஞ்சள் கலர் துணியில் முக்கியமான ஒரு விஷயம், எப்பவுமே நம்ம என்ன பண்ணுவோம், திருஷ்டி கழிக்கணும் அப்படின்னாலே நம்மளுக்கு வீட்டில் இருக்கிற ஞாபகம் ஃபஸ்ட்டு எலுமிச்சம்பழம் தான் வரும். அடுத்தது கல்லுப்பும் வரும். கல்லுப்பு சும்மா குழந்தைங்க நை நைன்னு அழுதுகிட்டே இருந்தாங்கன்னா டக்கு நம்மளுக்கு கல்லுப்பு தான் எடுத்து பிள்ளைங்க தலையை 3 முறை சுற்றி ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து அதில் போடணும். டைரெக்டாக போய் ஜிங்கில் கொட்டிட்டு தண்ணி ஊற்றக்கூடாது, அது கரையவே கரையாது. எக்காரணம் கொண்டு அந்த மாதிரி கரைச்சிடாதீங்க. இந்த விஷயம் வந்து எப்படின்னா, இந்த துணியில் 3 தரம் கல்லுப்பு, உங்கள் கையால் 3 முறை கல்லுப்பை எடுத்து எடுத்து வைங்க. இந்த கல்லுப்பை நல்ல ஒரு முடிச்சு மாதிரி கட்டிக்கோங்க. இதை என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். ரொம்ப முறையாக இதை நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக சொல்கிறேங்க, நம்ம கிட்ட இருக்கிற அந்த ஏதோ ஒரு வறுமை, நம்ம உழைக்கிறோம், வேலைக்கு போகிறோம், எல்லாமே தான் பண்ணுறோம், ஆனால் நம்மக்கிட்ட பணம் சேர மாட்டேங்குது, ஏதோ ஒரு இடத்துல கடன் இருந்துக்கிட்டே இருக்குது, கடன் பிரச்சனை தொலையவே மாட்டேங்குது அப்படின்றவங்க இதை நீங்கள் செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இதுலேருந்து வெளியே வந்துடுவீங்க. அந்த ஒரு விஷயம் ரொம்ப மனசில் முழு நம்பிக்கையோடு நீங்கள் செய்யும் பொழுது இது கண்டிப்பாக நிறைவேறும். இந்த முடிச்சு போட்ட இந்த உப்பை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி நான் சொல்கிற மாதிரியே தலையணை கடியில் வச்சுக்கோங்க. இதுவும் அதே மாதிரி தான் 3 நாட்கள் நம்மளுக்கு இந்த ஒரு விஷயம் மட்டும்தான், வேறு ஒன்றும் இல்லை. பாய்ப்படுக்கை, அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மாதவிடாய், இது ரெண்டும் இல்லாமல், ஏன்னா நம்ம வந்து எல்லாரும் சொல்லுவாங்க தான் அதெல்லாம் தீட்டு கிடையாதுன்னு. ஆனால் நம்ம மனசுக்கு அது சரின்னு படுமா? படாது. நம்மளுடைய மனசுக்கு எல்லாரும் கோவிலுக்கு போகலாம், அதோட மென்சஸோடு நீங்கள் கோயிலுக்கு போகலாம்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அப்படிலாம் கிடையாது. நம்மளுக்கு அது மனசுக்கு சரின்னு படாது. அதனால் இதை என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா 3 நாட்கள் இப்போது நைட்டு நீங்கள் வச்சு படுத்துடுறீங்க. இப்போ எலுமிச்சம்பழம் கூடவே இதையும் வைக்கலாமான்னா வைக்கலாம், தாராளமாக ரெண்டுத்தையும் சேர்த்தே வைக்கலாம். ஏன்னா ரொம்ப ரொம்ப நல்லது நடக்க போகுது. எப்போ பாரு எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைமா, நானும் எல்லாம் தாம்மா நல்லா செய்கிறேன், ஆனால் ஏதாவது ஒரு யாராவது என்னை வந்து டென்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, மனசு ஒரு நிம்மதியாக படுத்தோம் எழுந்தோன்னு இல்லை அப்படின்றவங்கெல்லாம் இதை நீங்கள் கடைப்பிடிங்க, கண்டிப்பாக நல்லது நடக்குங்க. இப்போ இன்றைக்கி இரவு வச்சிடுறீங்க, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். இது வந்து நான் சொல்கிறது வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமையில் எடுத்து கரைக்கிற மாதிரி நாள் கணக்கு பண்ணாதீங்க இந்த உப்பும் எலுமிச்சம்பழமும், ஓகேங்களா? இப்போ இந்த உப்பை 3 நாள் வைக்கும் பொழுது காலையில் எழுந்து ஞாபகமாக அந்த உப்பு மூட்டையை எடுத்து பீரோவில் ஏதோ ஒரு மூலையில் வச்சுருங்க, யார் கையும் படக்கூடாது, ஓகேங்களா? அதை வச்சுட்டு திருப்பியும் மறுநாள் எடுத்து அதே மாதிரி வச்சு தூங்குங்க. திருப்பியும் காலையில் எடுத்து வைங்க, திருப்பியும் மறுநாள் அதே மாதிரி வச்சு தூங்குங்க. 3 நாள் கரெக்டாக தூங்கி எழுந்துருங்க. 4ஆம் நாள் எடுத்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி நீங்கள் படுத்து தூங்குனீங்க இல்லைங்களா, கொஞ்சம் இப்போ நைட் ஷிஃப்ட்டுக்கு போகிறவங்க தூங்க முடியாமலாம் பகலில் செய்யுங்க, தப்பு கிடையாது. பகலில் நீங்கள் எப்போ தூங்குறீங்களோ அப்போ இதை நீங்கள் கடைப்பிடிக்கலாம், எந்த தவறும் கிடையாது. ஏன்னா வேலை அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம பகலில் இந்த இதை செய்யலாம். காலையில் எழுந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி அதில் இந்த கல்லுப்பை போட்டுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கிட்ட இருக்கிற எந்த தீயதாக இருந்தாலும் ஏதாவது ஒன்று நம்மளுக்கு தடுக்குது, நம்மளை சுற்றி ஏதோ ஒரு ஆறாக்கள் நம்ம கிட்ட நல்லது வரவிடாமல் தடுக்குதுன்றவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நல்ல ரிஃபெக்ட் தெரிய ஆரம்பிக்கும். ஒரு வாரம் நீங்கள் செஞ்ச உடனே ஆமாம்மா ரொம்ப நல்லாயிருக்கு எனக்கு, நான் திரும்ப திரும்ப இதை நான் கடைப்பிடிக்கிறேம்மான்னு சொல்லிட்டு நீங்கள் செய்ய ஆரம்பிப்பீங்க. ஏன்னா எது ஒன்றுமே நம்ம இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருக்கிறது ஒரு வளர்ச்சியே சொல்லுவாங்க இல்லைங்களா, பிள்ளைங்க தூங்கும் பொழுது எழுப்பக்கூடாது, மூளை வளர்ச்சி அடைதல், உடம்பு வளர்ச்சி அடைதெல்லாம் அப்போ தான் இருக்குன்ற அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் இது நான் இப்போ சொல்கிறது. இரவு நேரத்தில் இதை வச்சு காலையில் எழுந்து இதை கல்லுப்பு, அதான் 3 நாட்கள் கண்டிப்பாக இதை ரெண்டுமே 3 நாட்கள் செஞ்சுட்டு வாங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். நான் வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.